கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சத்தியத்தை அறிய அறியதான் விடுதலை உண்டாகும். வாசிக்க வாசிக்க அல்ல, கேட்க கேட்க அல்ல, சத்தியத்தை அறிய அறியதான் விடுதலை உண்டாகும். அருமையான தேவஜனமே, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் அது முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று, மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது. நல்லா கவனிங்க, ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை மலையில நான் உனக்கு காண்பிக்கிற மாதிரின்படி செய்யுன்னு சொல்லி அவர் அதை தொங்குதர என்ன, அதனுடைய வெளிப்பிரகாரம் என்ன, வெண்கல பலிபீடம் என்ன, தண்ணி தொட்டி என்ன, எல்லாவற்றையும் அவர் வந்து தெளிவாக அந்த சீனாய் மலையிலே காண்பிக்கிறார். காண்பித்த மாதிரின்படி செய்து முடிக்கிறார். நல்லா கவனிங்க, அதன்படி கரெக்டாக செய்து முடித்ததுனால, முடித்த உடனே மகி மேகம் வந்துச்சு. மேகத்துக்கு பின்னால மகிமை வந்துச்சு. எந்த ஊழியத்தை செய்வதற்கு பிரித்தெடுத்தாரோ அவர்கள் யாருமே உள்ள பிரவேசிக்க முடியாதபடிக்கு அந்த மகிமை இருந்தது. பிரியமான தேவஜனமே பாருங்க, அதே மாதிரி எருசலேமின் தேவாலயத்தை கட்டி முடித்து பலி செலுத்தும் பொழுது மகிமை இறங்கிற்று. எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம் பாருங்களேன். அந்த வேலை முடிக்கும் பொழுது எப்பொழுது வேலை முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மகிமை அப்படியே இறங்கி வரும் பாருங்க, மேகம் இறங்கி வரும் பாருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஆசீர்வாதங்க. இன்னைக்கு மேகம் இருக்கிற வரைக்கும், மகிமை இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பு தான், ஆசீர்வாதம் தான், மகிமை தான், பிரசன்னம் தான், கிருபை தான், மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். ஆனா அப்படின்னாலே அந்த மகிமை அப்படியே இறங்கிட்டு, இறங்கின உடனே ஆசாரியர்கள் உள்ள போக முடியல. அப்படி பாருங்க, கர்த்தருடைய மகிமை அப்படியே வந்து நிரப்புதுங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம அநேக காரியங்களை விட்டு விட்டு விலகி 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 வந்து நாமும் தேவனுக்கு பிரியமான வாசஸ்தலமாய் மாறும் பொழுது மகிமை நம்ம மேல வந்து இறங்கும் பார்த்தீங்களா? அப்படி இறங்கும் பொழுது ஏவலோ சூனியமோ மாந்திரிகமோ அந்தகாரமோ நோயோ பலகீனமோ போராட்டமோ ஒன்று உள்ளே வராதபடிக்கு அந்த மகிமை அப்படியே உங்களை மூடி இருக்குங்க. ஆசாரியனே உள்ளே போய் ஊழியம் செய்ய முடியல, மகிமை தங்குனதுனால. வியாதி வந்துட போது, சத்ரு வந்துட போதானா பயப்படாதீங்க. மகிமை உங்க மேல இருக்கிற வரைக்கும் தான் காவல், மகிமை உங்க மேல இருக்கிற வரைக்கும் தான் மகிழ்ச்சி, மகிமை உங்கள் மேல இருக்கிறது தான் பெரிய பாதுகாப்புங்க.
ஆனபடினாலே மகிமை இறங்கிட்டு, இறங்கின உடனே ஆசாரிகள் உள்ள போக முடியல. அப்படி மகிமை சில நேரத்துலலாம் அந்த யாத்திராகமத்தில் வாசித்தோமே, பட்சிக்கிற அக்னியை போல கண் கண்கள் கண்களுக்கு தெரிஞ்சுச்சான். மகிமை இறங்கி இருக்கும்போது ஜனங்கள் பார்க்கும்போது பட்சிக்கிற அக்னியை போல இருந்துச்சான். அவ்வளவு மகிமை. நம்ம மேலே கூட இந்த மகிமை இருக்கும்போது சத்துருக்கு தெரியும், ஐயோ உள்ள போக முடியாது. நான் என் வாழ்க்கையில் அதை அனுபவிச்சிருக்கேங்க. நாங்கள் புறஜாதி மார்க்கத்தில் வந்ததுனால நான் அனுபவிச்சிருக்கிறேன். உள்ள வர முடியல, வர முடியலன்னா வெளியே போயிரு, அவ்வளோதான். அப்போ மகிமை நம்மளுக்கு என்ன செய்யுது? பாதுகாப்பு உண்டாக்குது இல்லை. வியாதி போயிருது, பலகீனம் போயிருது, போராட்டம் போயிருது, சத்துடைய கிரியெல்லாம் போயிருது, எல்லாம் போயிருது. ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. காரணம் மகிமை. ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பும் போது ஆசாரியிலே உள்ள போக முடியல. உங்க மேல மகிமை இருந்தாச்சுன்னா எது உள்ள போக முடியாது, எது உள்ள போக முடியாது. அதான் உண்மைங்க. மகிமையை சார்ந்துருங்க, வேலையை முடிங்க. சோத்திரம். கர்த்தருடைய மகிமை உங்க மேல எப்பவும் தங்கி இருக்கணும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, இந்த ஆசரிப்பு கூடாரத்தை உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய முறைமையின்படி நீ சொன்ன அதே பா அதே மாதிரியின்படி செய்து முடித்த போது ஆண்டவரே நீர் மகிமையா இறங்கி வந்தீர். உள்ள யாரும் பிரவேசிக்க முடியல. அங்கிருந்து நீ ஜனங்களோடு கூட பேசினீரே. அப்படி ஒரு வார்த்தையை கேட்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும், மகிமை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.